Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாவற்காயின் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. பாகற்காய் உணவில் சேர்ப்பதால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்க போகுதுங்க. சாப்பிட்டாதாங்க கசப்பாக இருக்கும் பாகற்காய், ஆனால் உடலுக்கு ரொம்பவும் நல்ல குணங்களை கொண்டிருக்குதுங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு பாகற்காய் பயன்படுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பிற்கு பயன்படுது. தோல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பயன்படுது. இருமல் மற்றும் ஆஸ்துமாவுக்கு நிவாரணியாக பயன்படுதுங்க. கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு அதிக அளவில் நம்மளுடைய பாகற்காய் பயன்படுத்தப்படுதுங்க. பாகற்காய் சாப்பிட்றதுக்கு கசப்பாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க பாகற்காயோடு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. பாகற்காயினுடைய நற்குணங்களை நம்மளுடைய உடலுக்கு பெற்றுக்கொள்வது நமக்கு ரொம்பவும் நன்மையை சேர்க்குங்க. பசுமையான பாகற்காய் சளி இருமலை போக்குதுங்க. தினமும் பாகற்காய் சாற்றை அருந்துவது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளை நீக்க உதவுதுங்க. பாகற்காயில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள், தாதுக்கள் இதெல்லாம் வந்து உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுதுங்க. பாகற்காய் தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. உங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்க உங்கள் வாய்க்கு ருசியாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு உடலுக்கு நன்மை தரக்கூடிய உணவுகளை சாப்பிட பழகிக்கோங்க. கசப்பாக தாங்க இருக்கும், பார்க்கறதுக்கு எப்படி வேணாலும் இருக்கலாங்க. அதை அது கூடி இருக்கிற நன்மைகளை பயன்படுத்தி நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு ஹெல்த் டிப்ஸில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.